சார், இந்த தேர்தல் முடிவுகள் பல விஷயங்களை வெளிப்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸால் ஆர்ஜேடி வீழ்ந்ததா, ஆர்ஜேடினால காங்கிரஸ் வீழ்ந்திருக்காங்கிற ஒரு கேள்வி. அதே போல் ஒரு குடும்பத்தினுடைய ஆதிக்கத்தினால் பீகாரில் ஆர்ஜேடி ஒரு பெரும் தோல்வியை சந்திக்க போகுது அப்படிங்கிற விமர்சனத்தெல்லாம் முன்வைக்கிறாங்க. நீங்கள் முன்வைக்கிற கருத்து என்ன, பார்வை என்ன?
நான் வந்து இந்த நீங்கள் சொன்ன முக்கியமான விஷயம் வந்து வாரிசு அரசியலுக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கிறாங்க பீகார். இந்தியா முழுவதும் பாஜகவை தவிர மற்ற அத்தனை கட்சிகளும் வாரிசு அரசியல் தான். அதில் நேற்று வந்து rahulgandhi, இன்னைக்கு தேஜஸ்வி யாதவ், நாளைக்கு தமிழ்நாட்டில் யாருன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அது நடக்க போகிறது என்பதை ஒரு முன்கூட்டியே ஜோதிட கணிப்பாக இல்லை, வானிலை அறிக்கையை போல தந்திருக்கிறது. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி வந்து மைக்ரோ மேனேஜ்மெண்ட் எலெக்ஷனில் ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பு பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. கீழே பூத்தூரில் ஆள் இருக்காங்க, அதே அளவுக்கு Nitish Kumar உக்கு இருக்கிறது. எங்களுடைய அகில இந்திய நிர்வாகிகள், எம்பிக்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் 2 தொகுதி 3 தொகுதின்னு சொல்லி அதில் போய் உட்காந்து அதில் மைக்ரோ மேனேஜ் பண்ணி ஒரு திட்டமிட்ட ரீதியில் சயின்டிஃபிக் ஒர்க் பண்ணினாங்க. இது ஜஸ்ட் லைக் that வந்துட்டு இருக்கிற வெற்றி அல்ல, இது ஒர்க்கு பண்ணது. வெறும் ஒர்க்குனால வந்துருமான்னு கேட்டால் பெர்ஃபார்மன்ஸ். Nitish Kumar உடைய அரசாங்கம் வந்து முக்கிய மந்திரி மகிழா ரோஜ்கார் யோஜனா கடைசி நேரத்தில் அறிவித்தாங்க. அதுக்கு முன்னாலே நிறையா பெர்ஃபார்மன்ஸ். கீழே இருக்கக்கூடிய சாதாரண பெண்கள் கூட மோடியுடைய திட்டங்களுக்கு வந்து சொல்லி எலெக்ஷன் பரப்புரைகளை நிறையா பேட்டிகளை நான் பார்த்தோம். எனவே பெர்ஃபார்மன்ஸ், அதே மாதிரி accurate, planned, systematic, scientific election work, இந்த ரெண்டு எங்கள் சைடில் உள்ள பலம். அதர் சைடில் இருக்கக்கூடிய பலவீனம் நமக்கு தெரியும். அந்த கூட்டணி ஆரம்பிக்கும் போதே முதல் கட்ட முதலும் கோணல் முற்றிலும் கோணல், ரெண்டு பேருக்கும் இடையில ஸ்கூட்டரில் வேணால் சேர்ந்து போவாங்க, ஒரே டிஷர்ட்டை போட்டுக்குவாங்க. ஆனால் வந்து கூட்டணி அறிவிப்பில் கேண்டிடேட் வந்து கடைசி நேரம் வரலும் கிடையாது, ஃப்ரெண்ட்லி போயிட்டுன்னு சொல்லி ஒரே தொகுதியில் போட்டுக்குவாங்க. இந்த மாதிரியான ஏராளமான குளறுபடி தேஜஸ்வி யாதவை அறிவிக்க தயாராக ராகுல் எஸ்ஐஆருங்கிற ஒரே விஷயத்தை மட்டும் எடுத்துட்டாங்க. அதாவது எந்த ஒரு ஸ்டஃப் நம்ம கையில் இருக்குங்கிற பொறுத்து தான் நமக்கு வெற்றியா இல்லையாங்கிறது. எஸ்ஐஆர் வந்து prove to be a total அவங்களுக்கு எதிராக கிடைத்த ஒரு மாபெரும் சம்மட்டி அடி. அதனால் அது மீது வைக்கப்பட்ட விமர்சனங்கள் போலின்னு தெரியுது. அதுக்கு மிக முக்கியமான உதாரணம், பீகாரை சுற்றி இருக்கிற எல்லைப்புற மற்ற மாநிலங்கள் எல்லைப்புற பகுதிகளில் பாஜக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. அதிலிருந்து பரப்புரையில் முதல் முதல்ல பிரதமர் மோடி சொன்ன பீகாரை நிர்வகிக்க பீகாரை ஆள பீகாரிகள் தான் வர வேண்டும், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அல்ல என்று சொன்னார். அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது எஸ்ஐஆர் மூலமாகவும் அண்டை மாநிலங்களை ஒட்டியுள்ள சட்டமன்ற தொகுதிகளில் BJP யினுடைய வெற்றி மூலமாக. ஆகவே மூன்று செய்திகளை இந்த தேர்தல் சொல்லுகிறது. ஒன்று, குடும்ப அரசியலுக்கு இது ஒரு பை பை. இரண்டு, அஜெண்டா இல்லாத எதிர்கட்சி என்னதான் சொன்னால் நடக்காது. ரெண்டு, போலித்தனமான எஸ்ஐஆர் போன்றதை எடுத்துட்டு வந்தால் அது மக்களால் அடித்து விரட்டப்படும். மூன்று, நான்காவது பெர்ஃபார்மன்ஸ்.
என்பதை மக்கள் சொல்லியிருக்கிறார்கள். அது தமிழ்நாட்டில் எதிரொலிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு சொல்லுவாங்க, நம்ம கிராமங்கள்லையும் நம்ம ஊர்கள்லையும் ரொம்ப தமாஷா சொல்லுவாங்க, rahulgandhi வந்துட்டாரா நிச்சயமாக எனக்கு வெற்றி, rahulgandhi எதிர்த்து பிரச்சாரம் பண்ணக்கூடிய எதிர் வேட்பாளர் வெற்றி பெறுவார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மூழ்கும் படகு rahulgandhi அவர் போராட்டம்லாம் தோக்குது. அதே ஒரு பெரிய அதிர்ஷ்டம் வந்து இவருக்கும் உண்டு, ஸ்டாலினுக்கும் உண்டு. அவர் போன தொகுதியான அவர் போன தொகுதியில் அவர் பெரிய அந்த கேண்டிடேட் முசாஃபர்பூரில் BJP யினுடைய கேண்டிடேட் ஒரு 14,000 ஓட்டு முன்னணியில் இருக்கார். எனவே இதையெல்லாம் கொசுறு செய்திகள். இந்த 3இல் 4இல் 3 பங்கு வெற்றி என்பது இமாலய வெற்றி. கடந்த 3, 4, 5 பாராளுமன்ற தேர்தல் கிட்டத்தட்ட 20-25 வருஷத்தில் இப்படி ஒரு வெற்றி வந்ததில்லை. இரண்டாவதாக ஏற்கனவே 2024 பாஜக 75% சீட்டுகளை பெற்றிருக்கிறது, NDA 48% வாக்குகளை பெற்றிருக்கிறது. எனவே அதனுடைய நீட்சியாக இந்த வெற்றி. ஆனாலும் கூட பொய் போலி பரப்புரைகளுக்கு மக்கள் வச்ச ஆப்பாக இன்னொரு 10% எக்ஸ்ட்ரா தந்திருக்கிறார்கள் என்பதுதான் பீகார் மக்களுக்கு சொல்கின்ற செய்தி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாவம் ஸ்டாலின் கொஞ்சம் ஒரு விதத்தில் டென்ஷன் ஆகிருப்பார், ஒரு விதத்தில் சந்தோஷப்படுவார்.
பொய் போலி பரப்புரைக்கு சம்மட்டி அடின்னு சொல்றீங்க. இரண்டாம் கட்ட வாக்குப்பதிவு நடைபெறுவதற்கு ஒரு நாள் முன்னதாக மாலையில் டெல்லியில் கார் குண்டு வெடிப்பு நடந்தது. அதை மையப்படுத்தியுமே நிறைய பேர் சில விமர்சனங்களை பண்ணாங்க. தேர்தல் வந்துட்டால் அது மாதிரிலாம் பண்ணுவோம் அப்படிங்கலாம் சமூக வலைதளங்களில் சில பேர் பதிவு செய்த கருத்துக்களை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? முதல் கட்டம், ரெண்டாம் கட்டம், எல்லா கட்டத்திலையுமே பாஜக கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி 200 இடங்களுக்கு மேல் இன்றைக்கு முன்னிலை என்பதை மக்கள் ஒரு தீர்ப்பாக கொடுத்துருக்காங்க. அவர்களுடைய விமர்சனமும் மக்கள் கொடுத்துருக்க தீர்ப்பையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நீங்களே அது சரியாக சொல்லிட்டீங்க. முதல் கட்டம் இரண்டாவது கட்டத்தில் வந்து தொடர்ந்து ஏறுமுகமாக இருந்திருக்கிறது, குண்டு வெடிப்புக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் நம்ம நாட்டினுடைய மிகப்பெரிய சாபக்கேடு நம்மளுடைய பாதுகாப்பு படையினர் அவர்களை கூட அவருடைய வெற்றி, இந்த நாட்டுக்கு ஈட்டி தந்த வெற்றியை கூட கைதட்டி பாராட்டாத ஒரு அரசியல் காழ்ப்புணர்வு. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அவங்க தான் வந்து பாதுகாப்பு படை. அவர்களை எதிர்கட்சியாக, BJP எதிர்கட்சியாக பாருங்க, மோடியை திட்டுங்க, மோடியை எதிர்க்க, மோடி கைத்தட்டாதீங்க. பாதுகாப்பு படைக்கு கூட பாராட்டு தெரிவிக்காத எதிர்கட்சி. அதே கணக்கில் தான் இப்பயுமே ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடந்துட்டுச்சு, இத்தனை பேர் செத்துருக்காங்க, யார் இதில் ஈடுபட்டிருக்கான்னு தெரியுது, வெளிநாட்டு சதி இருக்கிறது தெரியுது, உள்நாட்டிலேயே இதற்காக ஊக்குவிக்கப்பட்டு வளர்ந்த பயங்கரவாதிகள் இருக்கிறான்னு தெரியுது. அதை கண்டிக்க வேண்டாமா? அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டாமா? அட்லீஸ்ட் BJP மேலே காழ்ப்புணர்வு தான் வாயை மூடிக்கிட்டு அது இருக்க வேண்டாமா? சோசியல் மீடியாக்கள் இதை பற்றி பேசுகின்ற நான்காந்தர் தேச துரோகிகள், நான் அந்த வார்த்தை யூஸ் பண்ணுவேன் ரொம்ப, தேச துரோகிகள் தான் இதை செய்வார்கள். அதையெல்லாம் சம்மட்டி அடியை கொடுத்து 2 கட்ட வாக்குப்பதிவிலும் மக்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி நமக்கு தந்திருக்கிறார்கள். குண்டு வெடிப்பு கண்டிக்கப்பட வேண்டியது மட்டுமல்ல, தண்டிக்கப்படுவது மட்டுமல்ல, நிரந்தரமாக வேரோடும் வேரோடைய மண்ணோடும் பிடுங்கி எரியப்பட வேண்டியது. இந்த முறை ஆபரேஷன் சிந்தூரி மாதிரி அதை narendra modi அவர்கள் செய்வார்கள்.
நம்ம பேசலாம் சார் தொடர்ந்து.